First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு இரண்டு பேர், குஜராத்தை சேர்ந்த இரண்டு பேர் மிக வளமாக லட்சக்கணக்கான கோடிகளை சம்பாப சம்பாதிப்பதற்காக நடுத்தர வர்க்கத்தினர் லட்சக்கணக்கானோரை தெருவில் விட்ட மோடிஜி அரசாங்கம். இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் வந்து ரஷ்யாவிலேருந்து நம்ம எண்ணெய் வாங்கிட்டு இருக்கோம். ரொம்ப நாளாக ட்ரம்ப் சொல்லாப்புல எண்ணெய் வாங்குறதை நிறுத்து நிறுத்து நிறுத்துன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எண்ணெய் வாங்குறத நான் படிப்படியாக குறைச்சிக்கிறேன், வருங்காலத்தில் நிறுத்திடுறேன்னு சொல்லி மோடி சொன்னதாக நம்ம முந்தா நாள் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நீங்கள் வந்து வேறு செய்தித்தாள்களில் இதிலெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது மோடி வந்து படிப்படியாக எண்ணெய் வாங்குவது, இந்த குடிகாரெல்லாம் சொல்லலாம், படிப்படியாக குறைச்சிக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கட்டிங் கட்டிங்காக குறைச்சி ஒரு நாளைக்கு நிறுத்திடுவேன்னா சத்தியமாக அவன் எக்காலத்துலேயும் நிறுத்த மாட்டான் அப்படின்ற கதையில் போய்ட்டு. சரி, இதுக்கும் தென்னிந்தியர்கள் நாசமாக போகிறதுக்கும் நாசமாக போய் கொண்டிருப்பதற்கும் அமெரிக்காவில் இருக்கிறவங்க கூட ஆப்பு விழுகிறதுக்கும் என்ன காரணம்? ஜி நல்லது தானே செய்கிறாரு, கம்மியான ரேட்டில் ரஷ்யாவில் எண்ணெய் விற்கிறான், கச்சா எண்ணெய் விற்கிறான், அதை வாங்கி பியூரிஃபை பண்ணி ஜி விற்கிறாரு, நம்ம இந்தியாவுக்கு லாபம் தானே, இந்திய மக்களுக்கு லாபம் தானே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் வந்து இதை தான், இந்த உள்குத்தை தான் நான் பிரித்து பிரித்து பார்க்க போகிறேன். ரொம்ப டீப்பாக நீங்கள் பார்க்கணும். இவர்கள் எப்படி இந்த நாட்டை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள், எப்படி வந்து நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நாட்டை சுரண்டி கொள்ளையடித்து குஜராத்திகளை வளர்த்து விட்டாலும் பரவாயில்லை, அது கூட நம்ம ஏற்றுக்கலாம், அது ஒரு பார்ட் இந்தியாவில் இருக்கிறது தான். ஆனால் தென்னிந்தியர்களை எப்படி நாசப்படுத்தி தெருவில் நிறுத்த போகிறாங்க, எப்படி நிறுத்தி கொண்டிருக்கிற நிறுத்த போகிறாங்கல்ல, நிறுத்திட்டாங்க அப்படின்றத தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஜி ஆட்சிக்கு எப்போ வந்தாருன்னு உங்களுக்கு எல்லாத்தையும் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்தவுடனே இவர்களுடைய அஜெண்டா என்னன்னா, குஜராத்திகளை உலகத்தின் நம்பர் ஒன் பணக்காரன் ஆக்கணும், குஜராத்திகளை இந்தியாவின் டாப் பணக்காரர்கள் லிஸ்ட்டில் பூராத்தையும் சேர்த்து விட்டுறணும். அப்போ இவர்களுக்கு பணம் வேணும்ல, தொழில் இருக்குது, பணம் வேணும். அப்போ என்னென்ன தொழிலை நம்ம பண்ணலாம் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸை வச்சு அப்படின்னு சொல்லி ஒரு மண்டையை கழுவி ஒரு திட்டத்தை போடுறாங்க. அப்போ என்னென்னா பெட்ரோல் கச்சா எண்ணெய் பிஸ்னஸ். இந்த கச்சா எண்ணெய் பிஸ்னஸை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி அப்போ வந்து டைரெக்டாக நம்ம வந்து கச்சா எண்ணெயை வாங்கி பியூரிஃபை பண்ணி விற்றோம்னா நம்ம நாட்டு மக்களுக்கு லாபம் கிடைக்கும். அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபா விற்றுக்கிட்டு இருந்த டீசல் வந்து இன்றைக்கி நாற்பது ரூபா வரைக்கும் விற்க முடியும், நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் முடியும். இதனால என்ன மண்ணாங்கட்டிக்கு லாபம் இருக்குது, நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது, பாஜகவுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது, இல்லை மோடிக்கு என்ன, நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்குன்னு மோடி நினைக்கிறாரு, குஜராத்திகளுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? அதனால தான் இவங்க போட்ட திட்டம் தான் ரஷ்யாவிலேருந்து அக்ரிமெண்ட்டை போட்டு ஒரு எண்ணெய் வாங்குறது, கச்சா எண்ணெயை கம்மியான ரேட்டுக்கு வாங்குறதுன்னு ஒரு திட்டம் போடுறாங்க. அப்போ கவர்மெண்ட்டு இப்போ இந்தியன் ஆயில் கார்பரேஷன் இருக்குது, அதே மாதிரி பாரத் பெட்ரோலியம் இருக்குது, இதெல்லாம் அரசு துறை சார்ந்த நிறுவனங்கள். ஸோ இதனால் வாங்கி என்ன பண்ணுறது, இந்த பிச்சைக்கார பயலுங்களா இந்திய மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கா நம்ம வந்தோம், இந்த நாய்ங்க நல்லா இருந்தான்னா நாசமாக போனான்னா நமக்கு என்ன, நமக்கு என்ன லாபம் இருக்குது அப்படின்னு ஒன்று. அப்போ என்ன பண்ணணும், ப்ரைவேட்டாக பண்ணணும். அப்போ ப்ரைவேட்டாக பண்ணால் யார், யாருக்கு வேணாலும் கொடுத்துடலாமா? தமிழனுக்கு கொடுத்துடலாமா? மராத்தி கொடுத்துடலாமா? கன்னடத்துக்காரனுக்கு கொடுத்துடலாமா? தெலுங்குக்காரனுக்கு கொடுத்துடலாமா? கொடுக்கக்கூடாது. குஜராத்திக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் பண்ணுறோம் அப்படின்னு என்ன பண்ணுறாங்கன்னா, அம்பானிக்கு Reliance Petro chemical Petro petroleum நிறுவனத்துக்கு ஒரு கான்ட்ராக்டும், நயாரா அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அங்கங்கே சென்னையிலலாம் பல்க் இருக்கும், ரூரல்லேயும் அங்கங்கே இருக்கும், நயாரா அப்படின்னு சொல்லி புதிதாக கடந்த ஐந்து வருஷம் ஆறு வருஷத்தில் முளைஞ்சிருக்கும். ஸோ இந்த நயாரான்னு ஒரு கம்பெனியை செட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ புதுசாக ஒருத்தருக்கு லைசன்ஸ் கொடுக்க முடியாதுன்னொன்னே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏற்கனவே எஸ்ஆர்னு ஒரு நிறுவனம் இருக்குது, நீண்ட காலமாக இந்தியாவில் இருந்த நிறுவனம். எஸ்ஆர் பம்புன்னு கோயம்புத்தூர்காரவங்களுக்கு அந்த எஸ்ஆர் பங்கு அப்படின்னாங்க. இந்த எஸ்ஆர்ன்றது பெட்ரோல் ப நிறுவனம், இப்போ வந்து இந்தியாவில் உள்ள வெளிநாட்டு நிறுவனம். இது ரொம்ப நாளாக இருக்குது, சுதந்திரத்துக்கு முன்னாடியிலேருந்து இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த எஸ்ஆர் நிறுவனத்தை ஒரு குஜராத்திக்கு விலைக்கு வாங்கி கொடுக்குறாங்க. வாங்கி கொடுத்து ஐம்பத்தோரு பர்சன்ட் ஷேர் அந்த குஜராத்தியும், நாற்பத்தொம்போது பர்சன்ட் ஷேர் யாருன்னா ரஷ்யன் கம்பெனி. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிக்கிறது தான் இந்த நயாரா. இப்போ இந்த நயாராவுக்கு வந்து எங்கேருந்து கச்சா எண்ணெய் வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யாவிலேருந்து வரும். அப்போ ஜி ஆட்சிக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் வராரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த செட்டப் பண்ணுறாங்க. குஜராத்திகள் வந்து டீசல் வியாபாரத்தை உலகம் பூரா பண்ணி மல்டி குரோர் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி. இதனால் இந்திய அரசுக்கு எதாவது பிரயோஜனம் இருக்கானா? இல்லை. இந்திய மக்களுக்கு எதாவது பிரயோஜனம் இருக்கா? இல்லை. மிடில் கிளாஸ் மக்களுக்கு எதாவது பிரயோஜனம் இருக்கானா? இல்லை. பெட்ரோல் டீசல் விலை குறையுமானா? குறையாது. அதை அதிகப்படியாக ஏற்றி விற்றா தான் இவங்க கோடி கோடியாக கொள்ளையடிக்க முடியும். ஸோ என்ன பண்ணாங்கன்னா, நயாரான்னு ஒரு நிறுவனத்தில் அக்ரிமெண்ட் போடும்போது இவங்களுக்கு நல்ல நேரம் பாருங்கள் எப்படின்னு இப்படியே போயிட்டுருக்கு. முதல்ல ஒரு செட்டப் பண்ணுறாங்க. நாடு முழுவதும் சர சர சரன்னு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு அவுட்லெட்டை போடுறாங்க. ஆறாயிரத்தி ஐநூறு பெட்ரோல் பங்குகளுக்கு லைசன்ஸ் கொடுத்துட்றாங்க இது வரைக்கும். அது இன்னும் ஏறிட்டே போயிட்டே இருக்குது. லைசன்ஸ் கொடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரீட்டைல் அவுட்லெட்டை ஆரம்பிக்கிறாங்க. அது போக என்ன பண்ணாங்கன்னா, க்ரூட் ஆயில் வாங்கி பியூரிஃபை பண்ணி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. சின்ன சின்ன நாடுக்கு, ஸ்ரீலங்கா போன்ற நாடுகள், இந்த மாதிரி நாடுகளுக்கு எந்தன்னா அது வந்து ரிலையன்ஸ் பண்ணுது. ரிலையன்ஸ் கம்மியான ரேட்டுக்கு ஜி போய் பேசி ரஷ்யாவில் வந்து க்ரூட் ஆயில் வாங்கி கொடுத்து அவன் ஒரு பக்கம் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கான். இந்த எஸ்ஆர்ன்ற குஜராத்தி வந்து இது தனி கம்பெனி, இதை வாங்கிட்டு நயாரான்ற பேரில் மாற்றி இந்த ஆள் த இவங்க தனியாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ரெண்டு பேருமே குஜராத்திகள்ன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ என்னென்னா, இவர்களோட அசட் எவ்வளோவா மாறுதுன்னா, இந்த பத்து வருஷத்தில் ஒன்றரை லட்சம் கோடி இவரோட அசட்டு. இவரோட டேர்ன் ஓவர் என்னென்னா ஒன்றரை லட்சம் ஒன்று ஒன்று நாற்பது ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி டேர்ன் ஓவர். இவர்களோட லாபம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி. இவரோட அசட் வேல்யூ எவ்வளோ தெரியுமா ஏறுது? எண்பத்தி ஐந்தாயிரம் கோடிக்கு ஏறுது இந்த பத்து வருஷத்தில். ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இதுதான் அமெரிக்கா டென்ஷன் ஆகிறான். என்ன டென்ஷன் ஆகிறான்னா, கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக உக்ரைனுக்கும் இவனுக்கும் வந்து சண்டை நடந்துகிட்டு இருக்கு, ரஷ்யாவுக்கும். ரஷ்யாவுக்கு நடக்கும்போது என்ன பண்ணுறான்னா, இப்போ ரஷ்யாவில் நம்ம என்ன வாங்க காசு கொடுக்கணும்ல, அதை வச்சு தான் போர் நடத்துகிறான், அதனால் நீ என்ன வாங்காதன்னு சொல்லி அமெரிக்கா சொல்கிறான். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ரொம்ப தர ரேட்டுக்கு யுனைடெட் அரப் எமிரேட்ஸு, ஈராக்லலாம் நம்ம என்ன வாங்கிட்டு இருக்கோம், அமெரிக்காலே என்ன வாங்கிட்டு இருக்கோம். நமக்கு நாலாவது மிகப்பெரிய சப்ளையர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, புரியுங்களா? நம்பர் ஒன் யாருன்னா இது சவுதி, அதுக்கப்புறம் யுனைடெட் அரப் எமிரேட்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஈராக்கு, ஈரானே நம்ம கொஞ்சம் வாங்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து யார் இருந்தால் ரஷ்யா இருந்தாங்க. ரஷ்யா நம்மளுடைய தேவைக்கு எவ்வளோ சப்ளை பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா ஒன்று புள்ளி ஏழு பர்சன்ட் தான். எப்போ ஜி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒன்று புள்ளி ஏழு பர்சன்ட் தான் ரஷ்யாவிலேருந்து நம்ம என்ன வாங்கிட்டு இருந்தோம். மீதி வந்து எம்ப தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் வந்து இந்த நாடுகளில் வாங்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ ஜி வந்து அக்ரிமெண்ட் போட்டு அவனை பார்ட்னராக சேர்த்து குஜராத்தியோட டையை போட்டு விட்டு கச்சா எண்ணெயை இருபது டாலருக்கு வாங்கிட்டு இருந்த கச்சா எண்ணெயை இன்னும் ரேட்டு குறைக்கிறான் ரஷ்யன்ஸ். எவ்வளோ குறைக்குன்னா ரெண்டு ரூபா மூணு ரூபா குறைஞ்சி பதினேழு டாலருக்கு. மன்மோகன் சிங் இருந்தப்போ எவ்வளோ இருந்தது டாலர் வந்து அறுபத்தெட்டு டாலர் எழுபது டாலர் இருந்தது ஒரு பீப்பா கச்சா எண்ணெய் கிட்டத்தட்ட நூறுரூவா வரைக்கும் போச்சு. அப்படி இருந்துமே அவர்கள் பெட்ரோல் டீசலை எழுபது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இவர்கள் வெறும் இருபது ரூபா பதினேழு ரூபாய்க்கு வாங்கி நமக்கு எவ்வளோக்கு விற்கிறான்னா நூறுரூவாய்க்கு விற்கிறான். அப்போ இந்த கொள்ளை லாபம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் யாருக்கு போகுதுன்னா குஜராத்தி நிறுவனமான இவனுக்கு போகுது. யாருக்கு? நயாராக்கு போகுது. சரிங்களா? அப்போ நயாராக்கு போகுது. அவன் பல லட்சம் கோடி சம்பாரிச்சிட்டான். ஏன்னா அப்போ இதனால் என்ன பாதிப்பு வருது பார்த்தீங்கன்னா, இந்திய மக்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? நீ வந்து க்ரூட் ஆயில் வந்து ரஷ்யாவில் வாங்குற, அமெரிக்கா அவனை கண்டிக்கிறான். அமெரிக்கா என்ன சொல்கிறான்னா, நீ வந்து உன் மக்கள் தேவைக்கு வாங்குறியா, இல்லை நீ கொள்ளையடிக்கிறதுக்கு வாங்குறியா? நீ உன் ஊருக்காரனை வச்சு கொள்ளையடிப்பதற்காக ரஷ்யாவில் வாங்கி அந்த காசை வச்சு அவங்க வந்து போர் நடத்துகிறாங்க. நீ இதை நிறுத்தலை அப்படின்னா உனக்கு டாக்ஸு ஐம்பது பர்சன்ட் போடுவோன்னு போட்டான். இப்போ இதனால் யார் பாதிக்கப்படுது? இவங்க குஜராத்தியை வளர்க்கணுன்றக்காக கச்சா எண்ணெயை ரஷ்யாவிலேருந்து வாங்கி குறைச்ச விலைக்கு வாங்கி அவங்களுக்கு கொடுத்துட்டு நமக்கு ஒரு ரூபா பெட்ரோல் டீசல் குறைச்சிருக்கானா? இருபது ரூபாயில் குறைக்கவே இல்லை. ஸோ இந்த எண்பது பர்சன்ட் காசு இவங்க அடித்து வ கொளிக்கிறாங்க அப்படி குஜராத்திகள். இந்த அவர்கள் வந்து என்ன அப்படின்னா அள்ளி கொடுக்குறான் பாரதிய ஜனதா கட்சிக்கு வளர்ச்சி நிதியாக. இவர்களுக்கு கேட்டப்பெல்லாம் காசு எவனுக்கு எவ்வளோ அடித்து விட முடியுமோ அடித்து விட்றான், கொள்ளை அடிக்கிறான் நாட்டை, நாட்டு மக்களை. அப்போ வந்து இந்த மிடில் கிளாஸு இவங்க ஏற்கனவே போங்காய் போய் பெட்ரோல் டீசல் போட்டு வீணாக போயிட்டு இருக்கான். வேலைக்கு வேலைக்கு போகிறேன்னு இருபது ரூபா கச்சா எண்ணெய் விற்கும்போது என்ன ரேட்டுக்கு இவங்க நமக்கு கொடுக்குறாங்க? நூறுரூவா பெட்ரோல் நூறுரூவாய்க்கு மேலே, டீசல் நூறுரூவாய் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு அடுத்த விதமாக ட்ரம்ப் டென்ஷன் ஆகி இந்த கச்சா எண்ணெய் வாங்கி இங்கே இப்போ பிளாக்கில் விற்கிறான்றதுனால யூரோப்பியன் யூனியன் என்ன பண்ணிட்டான்னா, இனி இந்தியாவில் குறிப்பாக நயாரா நிறுவனத்திட்டிருந்து நாங்கள் பெட்ரோல் டீசலை வாங்க மாட்டோம், இந்தியாவிலேருந்து வாங்க மாட்டோம்னு தடை போட்டேன். யூரோப் யூனியனில் ஒரு நாட்டில் இந்தியாவிலேருந்து வாங்க மாட்டான். ஸோ அமெரிக்கா வந்து இப்போ என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, இப்போ இவங்களோட இறக்குமதி ஒன்று புள்ளி ஏழு சதவீதமாக இருந்தது. இப்போ எவ்வளோ தெரியுமா ரஷ்யா சப்ளை பண்ணுறாங்க நமக்கு? நாற்பது சதவீதம் எண்ணெய், கிட்டத்தட்ட எண்பத்தெட்டா எண்பத்தெட்டு பில்லியன் பீப்பாயில் பீப்பாய்களை நமக்கு சப்ளை பண்ணுறான். இதோட பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்ட். இந்தியாவுடைய கச்சா எண்ணெய் தேவை, பெட்ரோல் டீசல் தேவையை நாற்பது பர்சன்ட் யார் நிறைவேற்றி கொண்டு இருக்கிறார்? அப்போ ரஷ்யா. அப்போ இவங்க எவ்வளோ கொள்ளை அடிச்சிருக்கான் பாருங்கள் நம்மகிட்ட இருந்து. நமக்கு அஞ்சு பைசா குறைக்கல, ஒரு ரூபா கூட குறைக்கல. சரிங்களா? ஸோ இப்படி கோடி கோடியாக கொள்ளையடித்து குஜராத்தியில் வளர்த்து விட்டதுனால என்ன ஆச்சுன்னா, அவன் வந்து ஐம்பது பர்சன்ட் டேக்ஸ் போட்டோடனே திருப்பூர் ஒளிஞ்சு போச்சு. எப்படா தென்னிந்தியா ஒளியுன்னுவீங்கல்ல, இந்த அவன் கடுப்பாயி இந்தியா மேலே கடுப்பாயி ரஷ்யாட்ட என்ன வாங்கி என்கிட்ட பிரச்சனையை பண்ணுற அப்படின்னு சொல்லி போட்டதில் ஐடி கம்பெனிக்கு போகிறான், தாறுமாறாக டேக்ஸை போட்டு பெங்களூர் காலி, ஹைதராபாத் காலி.
ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பனியன் இண்டஸ்ட்ரி காலி, சென்னை காலி, ஐடி இண்டஸ்ட்ரி ஆப்போசிட்டான இப்போ. ஸோ இப்போ நீங்கள் சம்பாதிப்பதற்காக உங்கள் மாநிலத்தில் உள்ளவனை மல்டி மில்லியனராக பல லட்சம் கோடி அதிபதி ஆக்குறதுக்காக நீ கச்சா எண்ணெயை ரஷ்யாவில் வாங்கி இந்திய மக்களுக்கு வாங்கி கொடுத்துருந்தேன்னா கூட பரவாயில்ல, இந்திய மக்கள் உன் பின்னால் நிற்பார்கள். இந்திய மக்களுக்கு நக்கிற அளவு கூட பிரயோஜனம் கொடுக்கல, நீ நக்க கூட விடலை, ஊறுகாய் நக்கிற மாதிரி கூட எல்லாத்தையும் வளங்களை பூரா சுரண்டி வெளிநாட்டில் விற்று அந்த காசை பூரா வந்து இந்திய மக்கள்கிட்ட, அதாவது வெளிநாட்டில் கொள்ளையடித்து நம்ம ம மக்களை வளர்த்துருந்தா பரவாயில்ல, மோடிக்கு இப்போ பின்னாடி நிற்கலாம் நம்ம, சரியா? பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணான்னா பல நாடுகளில் போய் கொள்ளையடித்து பிரிட்டிஷ்காரர்களை வளமாக வச்சுருந்தான். அதனால தான் பிரிட்டிஷ்காரன் உலகத்தை பூரா ஆண்டான். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா குஜராத்திகள் வந்து நம்ம ஊர் மக்கள்கிட்டயே சுரண்டி அவங்க கொளுத்துட்டு நம்ம மக்களை தெருவில் விட்டு விட்டார்கள். தென்னிந்தியர்கள் படித்து அமெரிக்காவுக்கு வேலைக்கு போய் ஒரு இதோட இருக்கான்ல, இவனை அலற விட்டு அங்கே வந்து உனக்கு விசா பிரச்சனை பண்ணிடும் அதை பண்ணுறேன்னு சொல்லி நெருப்பு மேல் நிற்கிற மாதிரி சவுத் இந்தியன் பூரா நிற்கிறான். சென்னைக்காரன், பெங்களூர்காரன், ஹைதராபாத்காரனும் எல்லாரும் கேரளாக்காரனும் என்ன பண்ணுறான், வெளிநாட்டில் போய் இந்த டேக்ஸ் தாங்க முடியாமல் ஊரை விட்டு ஓடி வர நிலமையில இருக்கான். இங்கே நாம் ஏற்றுமதி செய்து கொண்டிருந்த இந்த மோடியெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமாக ஏற்றுமதியில் நம்பர் ஒன்னாக இருந்த திருப்பூர் ஒளிஞ்சு போச்சு இன்றைக்கி. இவங்க பெட்ரோல் டீசல் கொள்ளையடிக்கிறாங்க. இதை நான் ரஷ்யாட்ட வாங்க மாட்டேன் கொஞ்சம் நாளைக்கு அப்படின்னு சொல்லி நிறுத்தினா உடனடியாக ஐம்பது பெர்சன்ட் டேக்ஸை இருபது பெர்சென்ட்டாக குறைச்சிடலாம். மீண்டும் எல்லாரும் இந்தியர்கள் பூரா நல்லா இருக்கலாம். அதை செய்வார் அவங்க ஜி. இப்படி வந்து பல லட்சம் கோடியை கொள்ளையடித்து விட்டு இவங்கெல்லாம் ஊழலை பற்றி பேசுகிறான். லோக்கலில் இவர் இருக்கிறார், குடும்ப ஆட்சி, மண்ணாங்கட்டி ஆட்சி, மயிராட்சின்னு இவன் பேசுகிறான். கோடி கோடியாக லட்சக்கணக்கான கோடிகளை இந்திய மக்கள் ரத்தத்தை உறிஞ்சி அட்டை மாதிரி உறிஞ்சி தின்னுவிட்டு இவன் ஊழலை பற்றி யார் யார்கிட்ட பேசுகிறான் பாருங்க, எங்கே வந்து என்ன யார்கிட்ட பேசுகிறான் பாருங்க. இவன் ஏடிஎம்கேக்காரன் டிஎம்கேக்காரனாலும் சுரண்டி தின்னுட்டு ஏதோ நமக்கு நல்லது செஞ்சுட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க லோக்கலில் உள்ள அரசியல்வாதிகள். நீ எல்லாத்தையும் அட்டை மாதிரி இந்தியர்கள் ரத்தத்தை பூரா உறிஞ்சி குஜராத்தியெல்லாம் வளர்த்து விட்டுட்டு இருக்கீங்க. ஏன்னா உன் கட்சிக்காரனை வளர்த்து விட்டுருந்தா கூட பரவாயில்ல, ஒரு பிஜேபிக்காரன் தமிழ்நாட்டில் ஒரு தொழிலதிபரை வளர்த்து விட்டு பார்ப்போம், ஒரு பிஜேபிக்காரன் ஒரு தமிழனை வளர்த்து விடியா நீ லோனை ஈனை கொடுத்து ஒரு ப ஒரு ஐம்பதாயிரம் கோடி பணக்காரன் ஆக்கி விடு பார்ப்போம், ஒரு நாலு பேர் ஆக்கி விடு. இந்த மானம் கட்டவங்க அவங்க பின்னாடி போயிட்டு இருக்காங்க. இன்னும் அவன் எதையுமே செய்ய போகிறதில்ல. நம்ம மொட்டை அடித்து நம்மளை தெருவில் விடுவதற்காக மட்டுமே இவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஆட்சியை இன்னும் இவர்கள் ஆதரித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பெட்ரோல் டீசல் விவகாரத்தில் இவ்வளோ தூரம் கொள்ளையடிக்கும் போது மித்த எந்தெந்த இதில் எவ்வளோ அடிச்சுட்டு இருப்பான்றதை நம்ம இன்னும் எடுத்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக எடுத்தோம்னா மிகப்பெரிய கொள்ளையை அடித்து கொண்டு நம்மளை, அதாவது இவன் கொள்ளையடிக்கிறது சில பேர் என்ன பண்ணுவான், அவன் கொள்ளையடித்து அவன் மாநிலம் நல்லா இருக்குது, இவன் பொறாமப்படுறான்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம சொல்லலை. நீ சம்பாரி குஜராத்தியை வளர்த்து விடு தப்பு இல்லை, எங்களை அழிச்சிட்டியே, எங்களை அழித்து கொண்டிருக்கிறாயே, தென் தென்னிந்தியர்களை அழித்து தான் நீ வளர்ற. அப்போ உனக்கு ஓட்டு போடலன்றக்காக இல்லை, சரி ஓட்டு போட்ட பாவத்துக்கு கர்நாடகாக்காரனுக்கு நீ என்ன பண்ண, ஆந்திராக்காரனுக்கு என்ன பண்ணிட்ட, ஒரு தனிநபருக்கு ஒரு லட்சம் கோடி சம்பாதிக்க விட்டுருக்கல. சந்திரபாபு நாயுடு கத்திக்கிட்டே கிடக்காப்புல, அவருக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் கோடியை கொடு மத்திய அரசுலேருந்து பார்ப்போம்.
ஸோ இந்த மாதிரி இந்த கொள்ளையர்கள் வந்து இந்த கொள்ளையர்கள் வந்து இந்தியாவை விட்டு இந்த தேர்தல் தோல்வி அடைந்தால் மட்டுமே இந்தியா ஒரு மற்றும் ஒரு சுதந்திரம் அடையும் அப்படின்னு, ரெண்டாம் சுதந்திரம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம தெள்ள தெளிவாக இந்த டேட்டாஸ் வச்சு பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.